அடேங்கப்பா, இதுதான் பீச்சா? எத்த தண்டி! என் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிச்ச ரிச்சாக்காரன் படத்துல பார்த்தது, இன்னைக்கு தான் நேர்ல பாக்குறேன்.
இந்த மண்டைக்காடு பீச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். நான் போன டைமில் பார்த்தீங்கன்னா க்ரௌடே இல்லை. ஏன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த திருவிழா விசேஷத்தில் இருந்தாங்க. ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடாக இருக்கும். இந்த மாதிரி பீச்செல்லாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஏன்னா நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீச்செல்லாம் எதுவும் கிடையாது. பட் அதை விட பார்த்தீங்கன்னா பயங்கரமான இடங்கள் நிறையா இருக்குது. இருந்தாலும் பீச்செல்லாம் பார்க்கும்போது இந்த சைலண்ட்டோட அந்த அலைகளை கேட்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பினஸை காட்டுது. நீங்களும் இந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் சொல்லுங்கள். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரி லஞ்சுக்கு டைம் ஆச்சு, பயங்கர பசியாக இருந்துச்சு. அதுக்குன்னு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. சரி நான் சாப்பாடு பார்க்குறதுக்கு தான் போனோம்.
பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நான்வெஜ் மீல்ஸ் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. மீன் குழம்பு கறின்னு சொல்லிட்டு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாடு நல்லா ஃபுல்லாக நல்லா வெளுத்து கட்டிட்டு
சுத்தி பயவுல நினைச்சியா? நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
சாப்பிட்டு முடிச்சு ஈவினிங் திருவிழா கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு கூட பாரு, அவங்க தொல்லை தாங்க முடியலையே.
இப்போ தான் திருவிழா பார்த்தீங்கன்னா களை கட்டுது. க்ரௌடு பயங்கரமாக இருந்துச்சுங்க. க்ரௌட் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. போலீஸாக இருக்கட்டும், ஃபயர் ஃபைட்டர்ஸ் எல்லாமே சூப்பர் சப்போர்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு எப்பவுமே ஒரு சல்யூட்டுங்க.
ஃபயர் ஃபயர் ஆட்டம்.
நாங்கள் இருந்த தோட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இல்லை கொஞ்சம் ஒரு 1.5 கிலோமீட்டர் பக்கம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திருவிழா பார்த்தீங்கன்னா க்ரௌட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடத்திருந்தாங்க. நிறைய சாப்பிட்ற ஐட்டங்கள் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாங்குற பொருட்கள், பர்ச்சேஸ் பண்ணுற பொருட்கள்னு ஆயிடுச்சு. ஏகப்பட்ட ஐட்டங்கள். இந்த கண்ணாடி பீங்கா பொருட்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு டேட்டா போடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க கொஞ்சம் எல்லாமே ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சுங்க. கம்பேரிட்டிவ் நம்ம ஊரில் இருக்கிற கம்பேரிட்டிவ் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லாம் கம்மியாக இருந்துச்சு. இந்த பாசி ஐட்டங்களாக இருக்கட்டும், அலங்கார பொருட்கள், அந்த மாதிரி நிறைய பொருட்கள் இங்கே இருந்துச்சு. ஈவினிங் டைமில் ரொம்ப அதிகமாகவே கடைகள் இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்து போயிட்டு இருந்தோம்.
பாசிமணி ஊசிமணி விற்க வந்திருக்கோம் சாமியோ.
போகிற வழியில லைட்டாக ஃபன் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக அந்த திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணுற ஏரியா, அதாவது இந்த ராட்டினம், அதுக்கப்புறம் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி ஃபெஸ்டிவல்னால் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, ராட்டினம், இந்த மாதிரி கேமிங் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது.
சரி, ஊழ விட்டுருச்சு.
நிறைய மக்கள் இதில் தான் தேடி வந்துட்டு இருக்காங்க.
ராமசாமி, பணத்தை எடுத்து வைடா.
நாங்களும் அப்படியே லுக் வைஸ் போயிட்டு இருந்தோம். அப்பப்போ லைட்டாக கேமரா லைட்டாக ஷேக் ஆகிட்டு இருக்கோம். என்ன டக்குன்னு க்ரௌடு மெயின்டைன் பண்ணும்போது டக்குன்னு அங்கங்கே இடிச்சிடுறாங்க. அதெல்லாம் டக்குன்னு ஆயிடுது. மற்றபடி எல்லாம் ஓகே தான்.
என்ன லுக்கு!
இப்போதாங்க திருவிழா வைப்லங்கிறது. உள்ளே போனால் சரியான கூட்டம், பயங்கரமாக இருந்துச்சு. ஏகப்பட்ட ஃபன் ஃபேக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருந்தாங்க.
சாமி சாமி, பொறுமை.
ஐயோ கொதிக்கிறாரே.
அதே மாதிரி நியூ டெக்னாலஜி வைஸாக 3D வெர்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு அதெல்லாம்.
Welcome to great Kirikalan show.
அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தோம் நாங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபுட் ஐட்டங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குன்னாங்க. ஸோ உள்ளே தேடிக்கிட்டே போயிருந்தேன். இந்த இடத்துல அங்கே பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குளிக்கிற சர்பத்து அந்த மாதிரி எங்கே குடிக்கிற ஐட்டங்கள், ஜூஸ் ஐட்டங்கள்லாம் இருந்துச்சு. காலையிலேருந்து பயங்கரமாக ஜூஸ் ஐட்டமே குடிச்சோம். Because climate ஹீட்டுக்கு அது குடிச்சிட்டே இருந்தோம் நாங்கள். இப்போ தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற ஐட்டங்கள் வச்சுட்டு வடை போண்டா கடைலாம் ஏகப்பட்ட கடைகள் இருந்துச்சு.
சீக்கிரம் பொண்டாட்டி கொடுங்க. என்னது என்னது? சீக்கிரம் பொண்டாட்டி கொடுங்க. எத்த தண்டி.
பார்த்தீங்கன்னா அப்பளம் ஐட்டங்கள், ஆக்சுவலாக நம்ம டெல்லி அப்பளம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அப்பளமாக இருந்துச்சு. அது ஓகேவா இருந்துச்சு. திரும்பி பார்த்தா குல்கி சர்பத்து பார்க்கணும் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா திரும்பி பார்த்தா இது நமக்கு செட் ஆகாதுங்க. நம்ம ஹைட்டுனாவே பயங்க. இது பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப நேரமாக சுற்றிட்டே இருந்துச்சுங்க. சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சோன்னே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது அதுக்கு மேலே இருந்துச்சு. எல்லாம் பார்க்கறதுக்கு பயங்கர என்டர்டைன்மெண்ட் ஆச்சு. எல்லாம் இங்கே இந்த மாதிரி வந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சர்பத் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நேச்சுரலாக பண்ணி தராங்க. க்ரௌடு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சர்பத் ஐட்டங்கள் தான் ட்ரை பண்ணிருக்காங்க. காலையில் நான் மாசா அந்த மாதிரி நான் குடிச்சினேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கரும்பு தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் கரும்பு இருந்துச்சு. ஸோ அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்டா. நல்ல இனிப்பு அதிகமாக இருந்துச்சுங்க. அந்த ஒயிட்டை விட இதில் பார்த்தீங்கன்னா இனிப்பு செமையாக இருந்துச்சு. சரியான டேஸ்ட்டு. உள்ளெல்லாம் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் சரி கொஞ்சம் வீட்டுக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணி போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கடையில் ஏதாவது வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி கடைக்கிட்ட வந்திருந்தோம். ஸோ கொஞ்சம் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு கிளம்பியிருந்தோம். கன்னியாகுமரி சில ஸ்பெஷல் ஐட்டங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வாங்கியிருக்காண்டி என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம்.
ஐயா நீ முதல்ல வந்திருக்கப்படாதா?
தேங்காய் எவ்வளோ?
ஒரு தேங்காய் 10 ரூபாயா?
4 ரூபாய்.
ஏய்யா 10 எங்க இருக்கு, 4 எங்க இருக்கு? இத்தனை கிலோமீட்டர் லென்த் 9 ரூபாயா?
5 ரூபாய்.
8 ரூபா.
6 ரூபாய்.
சரி 7 ரூபா.
சரி 6 ரூபாய்.
ஏய்யா யோ, என்னைய ஆறை தாண்டி போய் சொல்ற மாதிரி மறுபடியும் ஆறுல வந்து நிக்கிற? 60 ரூபாய்க்கு சந்தனத்தை வாங்கி மொட்டையில இருந்து கோ கோ கொல கொலன்னு பேச மாட்ட வரைக்கும் தடை இருக்குல்ல, ஆறை தாண்ட மாட்டேன் நீ.
சரி, உனக்கு தேவையில்லை எனக்கு தேவையில்லை.
அப்படி வாயா.
6 ரூபாய்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பயங்கரமாக வர காத்திருக்கு. அதையும் பாருங்கள். Bye bye guys.